இனிய நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். இன்றைய கதையை கேட்ட பிறகு நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க. நீங்க எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை சிங்கம் போன்ற ஒரு வாழ்க்கையா, அல்லது புலி போன்ற ஒரு வாழ்க்கையா, அல்லது கழுதை போன்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களா என்று. வாங்க கதைக்குள் போகலாம். ஒரு காட்டுக்குள்ள கழுதை ஒண்ணு புல்லை சாப்பிட்டுட்டே இருந்ததாம். நாலா பக்கமும் மழை பெய்த காரணத்தினால நல்லா பச்சை பச்சேன்னு புல் முளைத்து இருந்ததாம். கழுதை பாட்டுக்குன்னு நல்லா ஆனந்தமா புல்லை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டே இருந்ததாம். அந்த பக்கமா ஒரு புலி வந்ததாம். அந்த புலி இந்த கழுதை புல்லு சாப்பிட்றத பார்த்துட்டு அங்கேயே நின்னுட்டு இருந்ததாம். ஆனா கழுதை புலிய கூட கவனிக்கலையாம். அந்த அளவுக்கு ஆழ்ந்து ரசிச்சு அந்த புல்லை சாப்பிட்டுட்டே இருந்ததாம். புலியால இதை தாங்க முடியலையாம். புலி கழுதைய பார்த்து கேட்டுதான், என்ன கழுதை அண்ணே, நான் புலி இந்த பக்கமா வந்து நிக்கிறேன், நான் நிக்கிறத கூட கவனிக்காம நீங்க பாட்டுன்னு புல்லை சாப்பிட்டுட்டே இருக்கீங்க. பச்சை பச்சேல்னு புல்லு நாலா பக்கம் முளைத்திருக்கவும் உங்களுக்கு புலி வர்றது கூட தெரியாம போச்சோ அப்படின்னு கேட்டுதான். அதை கேட்ட உடனே கழுதை பதிலுக்கு புலியை பார்த்து சொல்லிச்சான், என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க, பச்சை பச்சேல்னு புல்லா? புல்லு எங்காவது பச்சை நிறத்துல இருக்குமா? நீல கலர் புல்லு, நான் நீல நிற புல்லை தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், நீல நிற புல்லுன்னு சொல்லுங்க அப்படின்னுச்சான். அது கேட்ட உடனே புலிக்கு ஆச்சரியமா இருந்ததாம். புலி கழுதையை பார்த்து சொல்லிச்சான், என்ன தமாஷ் பண்றியா இல்ல ஒளறியா? புல்லு எங்கேயாவது நீல நிறத்துல இருக்குமா? புல்லு பச்சை நிறம் அப்படின்னு சொல்லிச்சான். அதை கேட்ட உடனே கழுதை சொல்லிச்சான், நீங்க தான் உளறீங்க, தமாஷ் பண்றீங்க, புல்லு நீல நிறம்தான், நான் நீல நிற பச்சை புல்லை தான் சாப்பிட்டுன்னு இருக்கேன், உங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு தெரியும் நான் சாப்பிட்டுன்னு இருக்கிறது நீல நிறம் புல்லு அப்படின்னு சொல்லிச்சான். புலி மறுபடியும் சொல்லிச்சான், நீ ஏன் தான் இப்படி புரியாம பேசிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. இந்த உலகத்துல எங்கேயாவது நீல நிறத்துல புல்லு இருக்கிறதா? எங்க பார்த்தாலும் புல்லோடைய நிறம் பச்சையா தான் இருக்கும், அதை போய் நீ நீல நிறம்னு சொல்றியே அப்படின்னு புலி மறுபடியும் சொல்லிச்சான். அதை கேட்ட கழுதை சொல்லிச்சான், இந்த உலகம் முழுவதும் இருக்கிற புல்லோடைய நிறம் நீலம்தான், கடவுளுடைய படைப்பே அப்படி இருக்கும்போது நான் என்ன செய்ய முடியும்? புல்லோட நிறம் நீலதான், நீலத்தை போய் நீலன்னு சொல்லாம பச்சையா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிச்சான். அதை கேட்ட உடனே கொஞ்ச நேரத்துல அந்த புலிக்கு கோவம் வந்துதான். நான் எத்தனை முறை உனக்கு எடுத்து சொல்றேன், நீ சாப்பிட்டுன்னு இருக்கிற புல்லோட நிறம் பச்சைன்னு, அதை நீ ஏன் புரிஞ்சுக்கிற முயற்சி செய்ய மாட்டேன்ற, மறுபடியும் மறுபடியும் அந்த நீல நிற புல்லுன்னு சொல்லிட்டே இருக்கிறியே, எனக்கு கோபம் வந்தா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னுச்சான். நீ என்ன வேணா செய்துக்கோ, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, ஆனா புல்லோடைய நிறம் நீலன்னா அது நீலம் தானே சொல்ல முடியும்னு மறுபடியும் கழுதை சொல்லிச்சான். புலியும் மறுபடியும் மறுபடியும் கழுதைக்கு புரிய வைக்க முயற்சி செய்து கொண்டே இருந்ததாம். இப்படியே ரெண்டு பேரும் மாறி மாறி விவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது மத்தியான வேலை ஆகி போச்சான். அப்போ புலி யோசனை பண்ணிச்சான், இப்படியே நம்ம விவாதம் பண்ணிட்டு இருக்கோம், இதுக்கு ஒரு முடிவே வரல அப்படின்னு கழுதையை பார்த்து சொல்லிச்சான். இப்படியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தா இதுக்கு ஒரு முடிவு வராது, யார் சொல்றது சரின்னு தெரிஞ்சுக்கணும்னா வா அந்த காட்டோடைய ராஜா சிங்கத்துக்கிட்ட போலாம், நம்ம பஞ்சாயத்தை சிங்கத்துக்கிட்ட எடுத்துட்டு போலாம், சிங்கம் தான் இதுக்கு சரியான முடிவு சொல்லும் அப்படின்னு சொல்லிச்சான். அதை அதை கேட்டா கழுதை சொல்லிச்சான், கண்டிப்பா வா சிங்கத்துக்கிட்ட போலாம், சிங்கத்துக்கிட்டே நீ சரியா நான் சரியா என்பது கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிங்கத்துக்கிட்ட போனாங்களாம். அந்த சமயம் சிங்கம் தூங்க போற சமயமா சிங்கம் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து கேட்டுதான், என்ன ஆச்சு, எதுக்காக ரெண்டு பேரும் இங்க வந்திருக்கீங்க இந்த சமயத்துலன்னு கேட்டுதான். அதை கேட்ட உடனே புலி சொல்லிச்சான், ஒரு முக்கியமான பிரச்சனை எடுத்துட்டு உங்ககிட்ட வந்திருக்கோம், அதுக்கு நீங்க பஞ்சாயத்து பண்ணணும் அப்படின்னு புலி சொல்லிச்சான். அதை கேட்ட சிங்கம் சொல்லிச்சான், இப்ப இப்ப நேரம் இல்லை என்கிட்ட, இப்ப நான் தூங்க போற நேரம், நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி நாளைக்கு காலையில வாங்க, உங்களுடைய பஞ்சாயத்தை நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சான். அதை கேட்ட உடனே புலி சொல்லிச்சான், இல்ல இல்ல இது ரொம்ப முக்கியமான பிரச்சனை, இதுக்கான தீர்வை நீங்க இன்னைக்கே எங்களுக்கு சொல்லி ஆகணும் அப்படின்னு அடம் பிடிச்சுதான். அதை கேட்ட உடனே சிங்கம் சொல்லிச்சான், சரி சொல்லுங்க என்ன உங்களுடைய பிரச்சனை அப்படின்னு சிங்கம் கேட்டுதான். அதை கேட்ட உடனே பின்னாடி நின்றுட்டு இருந்த கழுதை முன்னாடி வந்துதான். முன்னாடி வந்து சிங்கத்தை பார்த்து சொல்லிச்சான், சிங்கராஜா நான் சொல்றேன் புல்லோட நிறம் நீலம்னு, ஆனா இந்த புலி ஒத்துக்க மாட்டேங்குது. புலி சொல்லுது உலகத்துல இருக்கிற புல்லோட நிறம் பச்சை, எங்க பார்த்தாலும் புல்லோட நிறம் பச்சை பச்சையேன்னு தான் இருக்கும் அப்படின்னு அது அடம் பிடிக்குது, நான் சொல்வதை அது ஒத்துக்கவே மாட்டேங்குது அப்படின்னு அஹ் கழுதை சொல்லிச்சான். அதை கேட்ட உடனே சிங்கம் கழுதையை பார்த்து கேட்டுதான், அப்போ நீ சாப்பிடுற புல்லோட நிறம் ஆஹ் நீலம், நீ எப்போத்துல இருந்து புல்லை சாப்பிடுற அப்படின்னு சிங்கம் கேட்டுதான். அதை கேட்ட கழுதை, சிங்கராஜா பிறந்ததுல இருந்தே நான் புல்லை தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அப்போத்துல இருந்தே புல்லோட நிறம் நீலம்தான் அப்படின்னு மறுபடியும் கழுதை சொல்லிச்சான். சிங்கம் கொஞ்ச நேரம் கழுதையை பார்த்துட்டு கழுதையை பார்த்து சொல்லிச்சான், சரி அப்போ நீ சாப்பிடுற புல்லோட நிறம் நீலம்தான், அப்போ நீ சொல்றதுதான் சரி, நீ போய் பின்னாடி உக்காரு அப்படின்னு ஆஹ் கழுதையை பார்த்து சொல்லிச்சான். கழுதை போய் பின்னாடி உட்காந்துக்குச்சான். கழுதைக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சான். புலியை பார்த்து சொல்லிச்சான், நான் தான் அப்பவே உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, நான் சொல்றதுதான் சரி, புல்லோட நிறம் நீலம்தான், நீ தான் அதை ஒத்துக்கல அப்படின்ட்டு அங்க ரொம்ப சந்தோஷமா உட்காந்துக்குச்சான். ஆஹ் சிங்கராஜா என்ன பண்ணாராம், புலியை கூப்பிட்டாராம். புலியை கூப்பிட்டுட்டு சொன்னாராம், உனக்கு வந்து ஆறு மாச கால சிறை தண்டனை, அது மட்டும் இல்ல நீ ஆறு மாசத்துக்கு பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிச்சான். அதை கேட்ட உடனே புலிக்கு ஒண்ணுமே புரியலையாம். புலி என்ன பண்ணிச்சான், சிங்கத்தை பார்த்து கேட்டுதான், சிங்கராஜா கழுதைக்கு தான் அறிவு கிடையாது, அது பச்சை நிற புல்ல போய் நீல நிறம்னு சொல்லுது, அது தெரிந்து கூட நீங்க கழுதை சொல்வதுதான் சரின்னு ஒரு தீர்ப்பை சொன்னீங்க, அதை கூட நான் ஏத்துக்கிட்டேன். ஆனா நான் சொல்றது நியாயம், நான் சொல்றதுதான் உண்மைன்னு உங்களுக்கும் தெரியும், உலகத்துல இருக்கிற புல்லெல்லாம் பச்சை நிறம் தான் எல்லாருக்குமே தெரியும், அப்படி இருந்தும் எனக்கு இந்த மாதிரி ஒரு கடுமையான தண்டனையை கொடுக்குறீங்களே, இதுல என்ன நியாயம் அப்படின்னு புலி சிங்கத்தை பார்த்து கேட்டுதான். சிங்கம் சொல்லிச்சான், மனிதர்கள்லாம் விவேகத்துக்கும் வீரத்துக்கும் யாருடைய பேரை பயன்படுத்துவாங்க தெரியுமா? புலியோட பேரை தான் பயன்படுத்துவாங்க. கணக்குல புலி, வீரத்துல புலி, இப்படிதான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வீரத்திலையும் விவேகத்திலையும் சிறந்த விலங்கா நீ இருக்கும்போது நீ போய் அறிவே இல்லாத அந்த கழுதை, அது எல்லாருக்குமே தெரியும். அது சொன்னாலும் அதுக்கு புரியாது, சொல்வதையும் அதால ஏத்துக்க முடியாது. அதுதான் கழுதைன்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் தெரிந்த பிறகும் உன்னை போல ஒரு புத்திசாலியான ஜீவன் கழுதைகிட்ட போய் காலையிலிருந்து மத்தியானம் வரைக்கும் விவாதம் செய்திருக்க, உன்னுடைய கருத்தை எடுத்து அதுக்கு புரிய வைக்க முயற்சி செய்திருக்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான ஒரு அற்பமான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து ஒரு பஞ்சாயத்து என்ற பேர்ல என்னுடைய நேரத்தையும் வீண் செய்த, அதற்காக தான் உனக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை அப்படின்னு சிங்கம் சொல்லிச்சான். எனவே நண்பர்களே, பல பேரை பார்த்தோம்னா என்னதான் படித்தவர்களாக இருந்தாலும் புத்திசாலிகளாக இருந்தாலும் நம் உறவுகள், நண்பர்கள், நாம வேலை செய்யக்கூடிய இட இடத்துல இருக்கிற நபர்கள், இவர்களை பற்றியெல்லாம் நமக்கு நல்லாவே தெரிந்திருக்கும். ஏன்னா இவங்க கூடலாம் நம்ம பல வருஷமா பழகிட்டு இருக்கோம், வாழ்ந்து கொண்டிருக்கோம். இருந்தாலும் இந்த கதையில வந்த புலிய போல நாமளும் இவங்களுக்கு நல்லதை எடுத்து சொல்லுவோம், அவங்களுடைய தவறுகளை எல்லாம் திருத்தி விடலாம் என்று நினைத்து நம்மளுடைய சக்தியையும் நேரத்தையும் நாம வீண் செய்து கொண்டிருக்கிறோம். மற்றவர்கள் நம்ம சொல்லுவதை கேட்கவில்லை என்றால், மாறவில்லை என்றால் நமக்கு கஷ்டத்தும் வேதனை தான் வந்து சேரும். எனவே இனிமேலாவது முடிந்தவரை மௌனமாகவும் அமைதியாகவும் இருக்க பழகி கொண்டோம் என்றால் சிங்கம் போல ராஜ வாழ்க்கையை வாழலாம். மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் மகிழ்ச்சியாக இருங்கள், மற்றவர்களையும் மகிழ்ச்சியுடன் வைத்துக் கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வாழ்க வளமுடன். நன்றி. ஓம் சாந்தி.